நட்பவி யோகி ராம்சுரத் குமார் அன்பு அனைவருக்கும் வணக்கம் வீட்டுல குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படின்னு சொன்னா வீட்டோட வடகிழக்கு சிறப்பா இருக்கணும் அந்த வடகிழக்கு ரூம்ல வடக்குல ஒரு ஜன்னல் கிழக்குல ஒரு இருக்கணும் அது ரெண்டும் செவன் இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்துருக்கணும் எப்ப உங்க குழந்தைங்க படிச்சாலும் அந்த வடகிழக்குல வடக்கு பார்த்து உட்கார வச்சு படிக்கவீங்க டேபிள் இந்த மாதிரிலாம் வெயிட் அந்த இடத்துல போடாம கீழே உட்கார வச்சு ஏதாவது ஒரு விரிப்பு ஒரு பாய் மாதிரியோ இல்லை ஒரு பெட்ஷீட் மாதிரியோ அல்லது யோகா மேட் மாதிரியோ ஏதாவது ஒன்று போட்டு அந்த இடத்துல உட்கார வடக்கு பார்த்து உட்கார வச்சு பிள்ளைகளுக்கு படிக்க வைங்க இது வந்து வடகிழக்கு அப்படிங்கிறது நம்ம அதோட தலை சார்ந்த விஷயம் பிரெயின் அந்த இடத்துல நல்லா உட்கார்ந்து படிக்கும் போது நல்ல ஞாபக சக்தி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் அது போலவே இந்த படிக்கிற அறை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஈசானிய பாகத்துல ஒரு உலக உருண்டை அதாவது பால் மாதிரி இருக்கு இல்லைங்களா அது வந்து உலக உருண்டை அந்த ஒண்ணு வாங்கிட்டு வந்து வீட்டுல வந்து அந்த இடத்துல வடகிழக்குல வைங்க இதுவும் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து அந்த படிப்பு சக்திய படிப்பறிவை ஆற்றலை வந்து அதிகம் பண்ணி கொடுக்கறதா இருக்கும் இது போல செய்யும் பொழுது நிச்சயமா உங்க குழந்தைங்க நல்லா படிக்க படிக்க ஆரம்பிப்பாங்க பூலோக உருண்டா உலக உருண்டைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா அது போல சின்னதாவோ பெருசாவோ உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கிற என்ன சைஸ்ல கிடைக்குதோ அத வாங்கிட்டு வந்து வடகிழக்குல வைங்க வடகிழக்கு ரூம்ல வடக்கு கிழக்கு ஜன்னல் இருக்கணும் அந்த ரூம்ல குழந்தைங்களை உட்கார வச்சு படிக்க வைங்க நல்லா படிப்பாங்க நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி